மாவட்டத்தில் பதினெட்டு சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு கொரோனா தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. மக்கள் சமூக இடைவெளியினை பின்பற்றாமல் நீண்ட வரிசையில் காத்திருப்பு. நாமக்கல் மாவட்டத்தில் கொரோனா நோய் தொற்றின் தாக்கம் கடந்த மூன்று நாட்களாக எட்நூறை தாண்டி வரும் நிலையில் நோய் தொற்றை கட்டுக்குள் கொண்டு வரும் நோக்கில் சுகாதாரத்துறையினர் அவர்களுடைய சார்பில் மாவட்டம் முழுவதும் சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு தடுப்பூசி போடும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அதன்படி மாவட்டத்தில் இன்று பதினெட்டு சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒவ்வொரு முகாம்களிலும் தலா நூறு நபர்கள் வீதம் ஆயிரத்தி எட்நூறு நபர்களுக்கு முதல் தவணை கோவிஷீல்டு தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. இந்த பதினெட்டு முகாம்களிலுமே நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தடுப்பூசியானது போடப்பட்டு வருகிறது. மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து முகக்கவசம் அணிந்து தடுப்பூசி போட்டுக் கொள்கின்றனர். இருந்தாலும் சமூக இடைவெளியினை பின்பற்றாமல் தடுப்பூசி போட மக்கள் ஆர்வம் காட்டி வருவதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் மாவட்ட சுகாதாரத்துறையானது தடுப்பூசி போடும் முகாம்களை அதிகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. எனவே நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை அரசால் ஏற்படுத்தப்பட்ட முகாம்களில் ஒரு லட்சத்து அறுபத்தோராயிரத்து நாற்பத்தி ஒன்பது நபர்களுக்கு முதல் தவணை தடுப்பூசிகளும் ஐம்பத்தி நான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி மூன்று தடுப்பூசிகளும் தனியார் மருத்துவமனைகளில் இரண்டாயிரத்து எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்களுக்கு என மொத்தம் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து இருநூற்று பதினைந்து நபர்களுக்கு தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதில் இருக்கிற நம்பருக்கு ஓடிபி போகுங்களா?
சரிங்க.
அழுத்தி பிடிச்சிக்கலாங்களா? தேய்க்கக்கூடாதுங்களா?
மாத்திரை நீங்களே கொடுத்துருவீங்களா?
கொஞ்சம் உட்காருங்க அஞ்சு நிமிஷம்.